பரதன் இவன் மேலே எந்த தப்பும் இல்லை அம்மா ரெடி பண்ண குத்துது உடனே குனிஞ்சி தவழ்ந்து போய் அந்த அம்மா காலை தொட்டு ராஜாவாயிருக்கணும் இல்லை பேனான்னுட்டான் சார் சிலபஸ் சரியில்லைன்றான் சிஸ்டம் சரியில்லைன்றான் பாஸ் பண்ணவன்லாம் விட்டுட்டான் இவனுக்கு சும்மா பிறரை குறை சொல்றது நீ எப்படிடா முன்னுக்கு வர போகிற பின்னால் உன எப்படிடா பண்ண போகிற முட்டி கட்டி மோதி உள்ளே பூந்து வாங்க வேணாம்மா திறமையாக இல்லாமல் இருக்கேன்னு அன்றைக்கி சொன்னாங்க சார் எங்கள் அம்மா இன்னும் அஞ்சு நிமிஷம் ஆச்சு அதோட ரொம்ப முக்கியம் தப்பான தீர்ப்பு கொடுத்த நீதிபதி நரகத்துக்கு போங்க நான் படிச்சேன் டெய் ஸ்டீல் டெய் ஸ்டீல் இன்றைய இளைஞர்களுக்கு யார் சிறந்த எடுத்துக்காட்டு கும்பகர்ணனா சாரி உண்மையிலேயே இன்றைய இளைஞர்களுக்கு நம்ம தலைவருக்கு வணக்கம் சொல்லணும் ஏன்னால் இன்றைய இளைஞர்களுக்கு இந்த மாதிரி கூட்டத்துக்கு வர வைக்கணும் சார் எப்படியாவது புரியல சார் அவன் புரியாமல் தவிச்சுன்னு இருக்கான் எல்லாம் தெரியும் தனக்குன்னு அவனே நினச்சின்னு இருக்கான் ஒன்றும் தெரியாது ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியாது உண்மையிலையே நான் ஒரு பையனை கேட்டேங்க கம்பன் விழா மூணு நாள் நடந்தப்போ சார் போரு அதே கம் அதே ராமர் அதே சீதா இவனுக்காக ஜோடி மாற்ற முடியுமாங்க வருஷம் வருஷம் இல்லை சார் கும்பகர்ணா நன்றி கட என்ன பண்ணா நல்லா குடிப்பானே இளைஞர்களுக்கு முன்மாதிரி நல்லா குடிப்பான் ஆறு மாதம் தூங்குவான் திடீர்னு மொழிப்பு வரும் மானம் இடை பேணுவது காணும் கூசுவது இடையே நன்றி நம் கொற்றம் சொல்லிவிட்டு மறுபடியும் குசம் தூங்கிடுவான் வேறு என்ன பண்ணான் அவன் வந்து உயிர் விட்டான் சார் அது ஒரு பெரிய விஷயமா ஆ அவன் அந்த நாட்டு தளபதி போர் வந்ததுன்னா போனோம் நன்றி கடைலாம் இல்லை இட்ஸ் அ டியூட்டி அவன் அந்த நாட்டு தளபதி போருக்கு போனான் நான் ஒன்று கேட்குறேன் ராவணனுக்கும் ராமனுக்கும் சண்டை வருது சார் ஏன் சண்டைனே தெரியாம லட்சக்கணக்கான இலங்கை வீரர்கள் இலங்கை அறக்கர்கள் தன்னுடைய தலைவனை காப்பாற்ற தேசபக்திக்காக உயிரை விட்டாங்களே அவத விட தான் நன்றி கடன் இருக்கு ஒன்றுமே இல்லையே உண்மையிலேயே சொல்றேன் இன்றைய இளைஞர்களுக்கு அவன் தவறான தரணும் நான் அவனை கேட்குறேன் சார் ஒரு பேட்டையில் பெரிய தாதா ரவுடி கொலையெல்லாம் ஜஸ்ட் லைக் தேட் பண்ணுவான் அவங்கிட்ட அல்ல கையாக இருந்துட்டு அவன் செய்கிற காரியத்துக்கெல்லாம் கூட இருந்துட்டு நான் செஞ்சோட்ருக்கடன்னு சொன்னால் ஒத்துப்போவான் இதுதான் நம்ம இன்னைக்கு இளைஞர்கள்கிட்ட காட்டுற எடுத்துக்காட்டா நம்ம இலக்குவன் இப்போ இளைஞர்கள் எப்படி இருக்காங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு வேலை சொன்னால் போகமாட்டான் அம்மாட்டே முடியலடா காய்கறி அப்புறம் காலேஜுக்கு போய் என்எஸ்எஸ்ன்னு ரெண்டு ஏக்கர் நிலத்தில் புழு பிடிங்கினுப்பானதான் இலக்கவன் அது மாதிரி தான் ராமனை தான் கூப்பிட்டாங்க இவன் என்ன பண்ணியிருக்கணும் நியாயமாக அரண்மனையில் இருந்து அவனுடைய தாய்மார்களுக்கு தொண்டு செய்யணும் அந்த தொண்டை விட்டாச்சு கூட அது தொண்டு இல்லைங்க பாசம் நானும் எங்கண்ண ஊருக்கு போகிறேங்க அந்த பேக்கையும் நான் எடுத்துக்கிறேன் தொண்டா பாசம் அவருக்கு லோயர் பத்து கொடுத்துட்டானுங்க அவருக்கு அப்பர் பத்து கொடுத்தாங்க எனக்கு லோயர் மாத்தின அது பாசம் அவ்வளோதான் எதை செய்ய எப்ப ஆனால் ஒண்ணுங்க கம்பன் ஒரு அவதாரத்தை மனிதனாக காட்டினான் அது ராமன் ஒரு மனிதனை அவதாரமாக காட்டினான் அது பரதன் ஒரு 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 அவதாரமாகவே மாறினான் என்ன சார் அவன் பரதன் வரான் கேகை நாட்டிலேருந்து வரான் அம்மாவை போய் பாருன்றாங்க போகிறான் அம்மா நாளைக்கு நீ தான் ராஜா இருந்தா அப்பா அப்படின்னா செத்துட்டாருன்னா அப்பா அண்ணா காட்டுக்கு போயிட்டான் அண்ணா உடனே என்னங்க பண்ணியிருக்கணும் இவன் மேலே எந்த தப்பும் இல்லை அம்மா ரெடி பண்ண குத்துது உடனே குனிஞ்சி தவழ்ந்து போய் அந்த அம்மா காலை தொட்டு ராஜாவாயிருக்கணும்ல வேணாம்னுட்டான் சார் ஏன் வீண் படிக்காடுவான் அதுதான் அறத்தில் நிற்கிறது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இன்றைய பிள்ளைகள் எல்லாருக்குமே பதினெட்டு வயசுக்கு மேலே எல்லாருமே மேஜர் தான் காலேஜுக்கு போகிற பசங்கள் எத்தனை பேர் எவ்வளோ தப்பை அப்பா அம்மா செய்யறதை ஒத்துக்கிட்டு இருக்கான் பாருங்கள் அது தப்பு இல்லையா ஆ பேப்பர் திருத்த சேஸ் பண்ணுறது நீட் முறைகேடு பேப்பர் முறைகேடு அப்புறம் வந்து போலீஸ் சான்றிதழ் சர்டிஃபிகேட்டு பையனுக்கு வேலை யார் கையிலையாவது பிடிச்சி ரெக்கமெண்டேஷன் பையன் ஒத்துக்கிறான் சார் ஆனால் பரதன் ஒத்துக்கலை ஏன் இது எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறார் அந்த மாதிரி பரதன் இந்த காலத்தில் இருந்தாங்க எல்லா தப்பும் சரி தனி மனித ஒழுக்கத்தையே சில பேர் தர மாட்டாங்க சார் அது பெரிய விஷயம் அம்மா வந்தாலும் சரி அப்பா இருந்தாலும் சரி எனக்கு நல்லா ஞாபகம் இது நான் கோயிலுக்கு சின்ன வயசில் அம்மா கூட போனேன் பிரசாதம் வாங்கி வந்தாங்க பிரசாத் கியூவில் போய் நின்னேன் நின்னே போட்டுக்குள்ளே பிரசாதம் தீர்ந்து போச்சு திரும்பி வந்தேன் எங்கிட்ட பிரசாதம் வந்தாங்க தீர்ந்து போச்சுண்ணா ஏன் கியூவில் நின்னம்மா அடப்பாவி நீ எப்படிடா முன்னுக்கு வர போகிற பின்னால் உன எப்படிடா பண்ண போகிற முட்டி கிட்டி மோதி உள்ளே பூந்து வாங்க வேணாம்மா திறமையே இல்லாமல் இருக்கியேன்னு அன்றைக்கி சொன்னாங்க சார் எங்கள் அம்மா இன்னும் அஞ்சு நிமிஷம் ஆச்சா அன்னைக்கு சொன்னாங்க எங்கள் அம்மா அன்னிலேருந்து இன்னைய வரையும் எந்த பிரசாதத்தையும் மிஸ் பண்ணுறது இல்லை அம்மா சொன்னது தப்பு ஆனால் அதை எதிர்த்து கேட்டான் அம்மா செய்தா இருந்தாலும் சரி அப்பா செய்தா இருந்தாலும் சரி அண்ணன் எதிர்த்து கேட்டான் இந்த மாதிரி இளைஞர்கள் மட்டும் இந்தியாவில் இருந்தார்கள் என்றால் இருபது வருஷத்துல இந்தியா பொன்னாடாக மாறும் ஒன்றில் இளைஞர்கள் மேலே வந்துடுவாங்க அவ்வளவுதான் சார் ரொம்ப அற்புதமா கோசலை சொல்றா உனக்கு தெரியாமல் நடந்துச்சா சந்தேகமா கேட்குறான் அவன் கோபத்தில் அறம் மீறுபவர் நரகம் அப்படின்னு நாற்பத்தொரு நாற்பத்தெட்டு ஐட்டம் சொல்றான் வால்மீகியே நாற்பத்தி ரெண்டு தான் சொல்லியிருக்காரு இவன் நாற்பத்தி எட்டு சொல்றான் அதில் ரொம்ப முக்கியம் தப்பான தீர்ப்பு கொடுத்த நீதிபதி நரகத்துக்கு நான் பச்சை சார் இல்லை பச்சை இருக்கு வால்மீகி நிறைய மாற்றிருக்காரு வால்மீகியில் போய் பார்த்தா அவரும் அதான் சொல்லியிருக்காரு கல் குடிப்பவன் இன்னைக்கு குழந்தைங்களாம் எப்படி இருக்கு சார் சோசியல் ட்ரிங்கு பாத்தி எல்லாத்துக்கும் குடிக்கிறது இதெல்லாம் மாறவானாவா பிறரை குறை சொல்லிக்கொண்டே இருப்பவன் நரகத்துக்கு போவான் என்ன நினைக்கிறீங்க அப்போ நம்ம யாரும் போக போகிறது இல்லை சொர்க்கத்துக்கு பிறரை குறை சொல்பவன் நரகத்துக்கு போவான் குறை மட்டுமே சொல்பவன் ஆமாம் இன்றைக்கி பசங்க பாருங்கள் சிலபஸ் சரியில்லைன்றான் சிஸ்டம் சரியில்லைன்றான் பாஸ் பண்ணவன்லாம் விட்டுட்டான் இவனுக்கு சும்மா பிறரை குறை சொல்கிறது நல்ல விஷயங்களை ஒரு சார் ராமாயணத்திலேயே ராமன் வாயால் உத்தமன் என்று போட்டப்பட்ட ஒரே கேரக்டர் பரதன் பட்டிருந்தான் இந்த உத்தமனுக்கு அர்த்தம் வேறு உத்தம் உத்த நான் ஒருத்தனை கேட்டேன் மகாத்மா ஏன் உத்தவன் சொல்கிறாங்கன்னு அதுக்கு அவன் சொன்னான் மகாத்மா காந்தியை மனுஷன் சொன்னால் நம்மளாம் என்ன சொல்கிறது நம்மளெல்லாம் எதில் வைக்கிறது ஆக ராமன் வாயினாலேயே உத்தமன் என்று சொல்ல வைத்த ஒரு வழிகாட்டியாக இன்றைய இளைஞர்களுக்கு இருப்பவன் நம்முடைய பரதன் என்று கூறி வாய்ப்புக்கு நிறை பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்